நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி சற்று முன் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் சார்ந்து வெளியான ஏழு புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஏதேனும் சலுகை வழங்குவது பற்றிய சலுகைகள் வழங்கக்கூடிய புதிய நடைமுறைகள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அல்லது வந்து பின்ன விதிமுறை ரத்துக்கள் ரத்து செய்வது பற்றி நிறுத்தம் பற்றி ஏதேனும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறதா, அது சார்ந்த அறிவிப்புகள், கோரிக்கைகள், முன்மொழிவுகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா அப்படி டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள், விதிமுறைகள், நடைமுறைகள் அது பற்றிய அறிவிப்புகளும் புதிய மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அகவிலைப்படி, கூடுதல் ஓய்வூதியம், அதிக பென்ஷன் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது அகவிலைப்படி D A மற்றும் அகவிலை நிவாரணம் D R ஆகியவற்றை அடிப்படை ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்துடன் இணைக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தில் இருபது சதவீதம் இடைக்கால நிவாரணம் வழங்குதல், ஓய்வூதிய கட்டமைப்புகளின் மாற்றத்தை கொண்டு வரவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய ஓய்வூதிய திட்டம் N P S மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் U P S ஆகியவற்றை ரத்து செய்ய வேண்டும். அனைத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். ஓய்வூதியதாரர்கள் ஓய்வு பெறும் தேதியில் அல்லது முந்தைய முந்தைய ஊதிய குழு அமைப்புகளின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. அதேபோல் கொரோனா தொற்று நோய் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத காலங்களுக்கான உள்ளடக்கிய மூன்று முடக்கப்பட்ட தவணை D A மற்றும் D R வெளியிட வேண்டும். தற்போதைய பதினைந்து ஆண்டுகள் பதிலாக பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியத்தின் மாற்றப்பட்ட பகுதியை மீட்டெடுக்க வேண்டும். ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இருபது சதவிகித இடைக்கால நிவாரணம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும், இது எட்டாவது ஊதியக் குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரும் வரை தொடர வேண்டும் என்றும் C C G E W மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அடங்கிய மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் கூட்டமைப்பான C C G E W நாடு முழுவதும் ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழு மற்றும் பிற தேவைகள் தொடர்பான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இந்த வேலை நிறுத்தத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த அமைப்பானது அறிவுறுத்தியுள்ளது. அமைச்சரவை செயலாளர்களுக்கு எழுதிய கடிதத்தில் ஊதிய திருத்தம், ஓய்வூதியம் மற்றும் பணியாளர் பிரச்சினைகள் குறித்த ஊழியர்களின் கோரிக்கைகளின் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எட்டாவது ஊதியக்குழு விதிகளின் திருத்தம் வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் கூட்டமைப்பு மற்றும் கூட்டு ஆலோசனை இயந்திரத்தின் என்சிஜேசிஎம் தேசிய கவுன்சில் பணியாளர் பக்கம் ஆகிய இரண்டின் உள்ளீடு உள்ளீடுகளும் ஊதிய மற்றும் ஓய்வூதிய திருத்தம் குறித்து ஆணையத்தின் விவாதங்களில் முறையான இணைக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதியக்குழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைக்கப்பட்டது. அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க பதினெட்டு மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வேலை பாதுகாப்பு மற்றும் பணியாளர் பற்றாக்குறை குறித்த சில கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி கருணை அடிப்படையில் நியமி நியமனங்களுக்கு ஐந்து சதவீத உச்சவரம்பு நீக்கம், இறந்த ஊழியர்களின் தகுதியுள்ள அனைத்து சார்ந்திருப்பவர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், அரசு துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும், அரசு சேவைகளை அவுட்சோர்சிங் மற்றும் கார்ப்பரேட் மயமாக்கலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், சாதாரண நிரந்தர மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களை முறைப்படுத்துதல், கிராமிங் டாக் சேவ சேவர்களுக்கு ஜிடிஎஸ் வழங்குவ வழக்கமான அந்தஸ்து வழங்குதல் மற்றும் தன்னாட்சி அமைப்புகளின் ஊழியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுடன் சமத்துவம் ஆகியவை பணியாளர் நியமனம் தொடர்பாக பிற கோரிக்கைகளும் அடங்கும். மேல் குறிப்பிட்ட தங்களது கோரிக்கைகள் தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் திட்டமிட்டபடி வரும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நாடு முழுவதும் வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படும் என மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, பரிந்துரைகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.